வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். முக்கியமான அறிவிப்பு: வங்கி ஏல சொத்துக்களை வணிகமாகவோ அல்லது தொழிலாகவோ வாங்கி விற்க ஆர்வமாக உள்ளீர்களா? உடனே என்னை அழையுங்கள். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. அதாவது வேற ஒன்றும் இல்லைங்க. அதாவது நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா இந்த வங்கியில் ஏலம் வர சொத்தை வாங்கி விற்றா அதில் லாபம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உடனே என்னை அழைக்கலாம். என்னுடைய தொலைபேசி எண் பிஸியாக இருந்தால் தொழில் விசாரணை என்ற ஒரே ஒரு செய்தியை வாட்ஸ்அப் செய்யுங்கள், நான் உடனடியாக பதிலளிப்பேன். ஏஜென்சி தேவைங்க. இந்த சொத்துக்களை விற்று கொடுக்கறதுக்கு வந்து சென்னையில் ஏரியா வாரியாக நமக்கு முகவர்கள் தேவை. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். உடனே அழைக்கவும் 8122414652, 8122414652. டிசம்பர் 27 அன்று வெளியிடப்பட்டது. வீடுங்க. நிலப்பரப்பளவு வந்து 4790 சதுரடி. கொரட்டூருங்க. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 2,56,95,000. ஏழாம் தேதி 16 ஜனவரி 2026ங்க. சாரி, 25 இல்லை, 2026. எப்படியும் இது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் சரி, குறைஞ்சபட்சம் 3.5 கோடி ரூபா வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரி நான் கூகுளில் செக் பண்ணி பார்க்கும்போது வந்துச்சு. நீங்கள் இதை இது பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸ் அவங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது அடுக்குமாடி கட்டி விற்கிறதுக்கு. இது ஏரியாவும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. நல்ல இது இங்கே பாருங்களேன், லென்த் அண்டு பிரெத்தை பாருங்களேன், நல்லா இருக்குது பாருங்களேன். நல்லா அகலமாகவும் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு இண்டிவிஜுவல் பங்களா வில்லா மாதிரியும் நீங்கள் கட்டிக்கலாம். இதை வாங்கினீங்கன்னா இதுதான் உங்கள் பட்ஜெட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா. எங்களிடம் கடன் உதவி கிடைக்கும். அதாவது சார், நான் இப்போ நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் பேரில் முடிச்சு கொடுப்பேன். உங்களுக்கு வந்து பேங்க்கில் லோனும் வாங்கி தருவேன். சப்போஸ் நீங்கள் வந்து என்கிட்ட கேட்கலாம், சார் உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி வாங்கினா மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட லோன் வாங்க முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் எங்கே வேணாலும் ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கோங்க. அது ஏழை சொத்தாக இருக்கலாம், இல்லை ஓனர்கிட்டருந்து வாங்கின ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம், எது வேணாலும் இருக்கட்டும். உங்களுக்கு வங்கி கடன் தேவைப்படுனா நீங்கள் என்ன நினைச்சலாம், தாராளமாக அழைக்கலாம். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்த 8122414652, 8122414652. மொபைல் நம்பர் பிஸியாக இருந்தால் இந்த செய்தியை வாட்ஸ்அப் செய்யுங்கள், நாங்கள் விரைவில் தொடர்பு கொள்கிறோம்.
ஏன் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் சார்? இப்போ வந்து உங்களுக்கு உடனடியாக வந்து சொத்து தேவையில்லாமல் இருக்கலாம், இல்லைனா வங்கி கடன் தேவையில்லாமல் இருக்கலாம். நாளைக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னு வச்சிங்களேன், அந்த நேரத்தில் நீங்கள் என்னுடைய ஃபோன் நம்பரை தேடி அலைய வேண்டாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயம் அப்டேட் டெய்லி கிடச்சிட்ருக்கும். எந்த இதுனாலும் இது பண்ண முடியாது. ரெண்டாவது, வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஏன் எங்கள் வீடியோ வந்து நீங்கள் லைக் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணால் தான் கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன், ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருக்கும். நான் எப்போல்லாம் வந்து இது வீடியோஸ் போடுறேனோ அது உங்களுக்கு அப்டேட் காமிக்கிறோம். அதனால தான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களை லைக் பண்ண சொல்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.